நிக்கிறேன். எங்களுடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். இது வரைக்கும் படிச்ச இளைஞர்கள் யாருமே தேர்தலுக்கு வரல. அரசியலுக்கு யாரும் படிச்ச இளைஞர்கள் வரல. சாக்கடைன்னு சொல்லிட்டு வரல. நாங்க அந்த சாக்கடையை சுத்தம் செய்ய வந்திருக்கோம். இது வரைக்கும் அரசியலுக்கு படித்த இளைஞர்கள் யாருமே வரல. முதல் தடவை படித்த இளைஞர்கள் வந்திருக்கோம். ஒரு தடவை எங்களை நம்பி நீங்க ஓட்டு போடுங்க. எங்களுடைய கொள்கைகள் என்னன்னு போட்டிருக்க அதுல. நீங்க ஏதாவது தமிழ்நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் உங்களுக்கு ஓட்டு இருக்கலாம். எனக்கு மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டுல எங்க உங்களுக்கு ஓட்டு இருக்கோ, எங்க உங்களுக்கு வாக்கு இருக்கோ அங்க செலுத்துங்க. எங்களுடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். பஸ்ல இருக்கிறனால நிறைய நேரம் எங்களால பேச முடியல. அந்த எங்களுடைய கொள்கைகள் பூரா அதுல இருக்கு. எங்களுடைய தொடர்பு என்ன அதுல இருக்கு. படிச்சவங்க நீங்க நம்பி ஓட்டு போடுங்க. இது வரைக்கும் 60 வருஷம் நீங்க ஓட்டு போடுறீங்க, எதுவுமே மாறல. ஒரு தடவை படிச்ச இளைஞர்கள் நம்பி ஓட்டு போடுங்க. எங்களுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் கரும்பு விவசாய சின்னம். 2021 தேர்தல் வரக்கூடிய தேர்தல் இன்னும் 5 மாசம் இருக்கு தேர்தலுக்கு. நாங்க இப்பவே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சோம். என்ன காரணம்? நாங்க எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது, தனிச்சு நிக்கிறோம். 2016 தேர்தல் நின்றோம் எம்எல்ஏ எலெக்ஷன்ல, 2019 உள்ளாட்சி தேர்தல் நின்றோம், 2019 எம்பி தேர்தல் நின்றோம். தொடர்ச்சியா தனிச்சு நிக்கிறோம். யாரோடையும் நாங்க கூட்டணி கிடையாது, மக்களோட மட்டும்தான் கூட்டணி. எங்களை நம்பி ஒரு தடவை ஓட்டு போடுங்க, கண்டிப்பா நாங்க நல்லா செய்வோம். நான் என்ன படிச்சிருக்கேன், என்னுடைய சொந்த ஊர் எது, நான் எத்தனை தேர்தலை போட்டிட்டேன், எங்களுடைய கட்சி பேரு எல்லாமே உங்க கையில கொடுத்துருக்க துண்டறிக்கையில இருக்கு. எங்களை நம்பி ஒரு தடவை ஓட்டு போடுங்க. கிடைச்ச 5 நிமிஷத்துல எங்களுக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கோம். எங்களுடைய கொள்கைகள் அனைத்தும் இந்த துண்டறிக்கையில இருக்கு. நீங்க எங்களுக்கு அதிலே தொடர்பு என்ன இருக்கு, எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி.